திராட்சை ஆலையில் யாரோ இருக்கிறார்கள். அவர் என்ன செய்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கூர்ந்து கவனித்தால் அது கிதியோன். அவர் திராட்சை ஆலையில் மது தயாரிக்கவில்லை. மாறாக இரகசியமாக கோதுமையை போரடிக்கிறார். கோதுமையை அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்தபோது மீதியானியர் படையெடுத்து வந்து கஷ்டப்பட்டு பயிரிடப்பட்ட அனைத்து பயிர்களையும் திருடிச் சென்றார்கள். உண்மையில் அந்த நேரத்தில் இஸ்ரவேலர் மீண்டும் சிலைகளை வணங்கி கடவுளின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தனர். மீதியானியர் இஸ்ரவேலை துன்புறுத்திக் கொண்டிருந்தனர். எனவே அறுவடை செய்யப்பட்ட தானியம் பறிபோய் விடுமோ என்ற பயத்தில் கிதியோன் ஒளிந்து கொண்டு போரடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் கடவுளின் தூதன் கிதியோனிடம் வந்து, வல்லமையுள்ள வீரனே, கடவுள் உன்னுடன் இருக்கிறார் என்று கூறினார். கிதியோன் மிகவும் பயந்து ஒளிந்து கொண்டு கோதுமையை போரடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கடவுள் அவரை ஒரு வலிமை மிக்க போர் வீரனாக பயன்படுத்த விரும்பினார். எனவே அவருக்கு தைரியம் அளிக்க அவர் அவருக்கு பல அற்புதங்களை காட்டினார். இப்பொழுது கிதியோன் துளிச்சனான கானானிய சிலையான பாகாலின் பலிபீடத்தையும் அதற்கு அடுத்ததாக இருந்த அஷேரா கம்பத்தையும் இடித்துத் தள்ளினான். பின்னர் அவன் உரைத்த எக்காளம் ஊதி மீதியானியர்களிடம் போரிட இஸ்ரவேல் படையை ஒன்று திரட்டினான். முப்பத்தி மூன்றாயிரம் பேர் கூடினர். மீதியானியர்களின் படை ஒரு லட்சத்திற்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருந்தது. எனவே அவர்களுடன் ஒப்பிடும்போது அது ஒரு சிறிய எண்ணிக்கையாகும். ஆனால் மக்கள் போரிட தங்களால் இயன்றதை செய்தனர். பின்னர் கடவுள் கிதியோனிடம், மிக அதிகமாக மக்கள் கூடி வந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் போரிட்டு வெற்றி பெற்றால் நீங்கள் சொந்தமாக நன்றாக செய்தீர்கள் என்று நினைக்க மாட்டார்களா என்று கூறினார். போருக்கு பயந்தவர்கள் வீட்டிற்கு செல்லலாம் என்று கிதியோன் கூறினார். எனவே இருபத்தி மூன்றாயிரம் ஆண்கள் திரும்பிச் சென்றனர். இப்பொழுது பத்தாயிரம் பேர் மட்டுமே சண்டையிட எஞ்சியிருந்தனர். ஆனால் கடவுள் மீண்டும் அவர்களில் இன்னும் அதிகமானோர் உள்ளனர் என்று கூறினார். மக்கள் எப்படி நீர்நிலையிலிருந்து தண்ணீர் குடித்தார்கள் என்பதை பார்க்கவும் போருக்கு செல்பவர்களை தேர்ந்தெடுக்கவும் கடவுள் அவர்களிடம் கூறினார். இறுதியில் ஒரு லட்சம் மீதியானியர்களிடம் போரிட முன்னூறு இஸ்ரவேல் வீரர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர்.
பயந்து போன கிதியோனை கடவுள் மீதியானியரின் முகாமுக்குள் நுழையச் சொன்னார். கிதியோன் எதிரியின் முகாமுக்குள் நுழைந்தபோது மீதியானிய வீரர்கள் ஒருவர் தனது நண்பரிடம் தனது கனவை சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு பார்லி ரொட்டி மீதியானியரின் முகாமுக்குள் நுழைந்து கூடாரத்தை உடைக்க மாட்டாரா? பின்னர் அவருக்கு அருகில் இருந்த அவரது நண்பர், அப்படியானால் கிதியோன் இந்த போரில் வெற்றி பெறுவாரா என்று கூறினார். இந்த கதையை கேட்ட கிதியோன் உற்சாகமடைந்தார். அவர் முன்னூறு இஸ்ரவேல் வீரர்களிடம், எழுந்திருங்கள், உங்கள் வலது கையில் எக்காளத்தையும் உங்கள் இடது கையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஜாடியையும் எடுத்துக் கொள்ளுங்கள், என்னை பின்தொடருங்கள் என்றார். கிதியோனும் அவருடைய முன்னூறு வீரர்களும் மீதியானியரின் முகாமுக்கு வந்தபோது அவர்கள் ஜாடிகளை உடைத்து தங்கள் எக்காளங்களை ஊதி, கர்த்தருக்கு, கிதியோனுக்கு என்று கத்தினார்கள். பின்னர் அற்புதமான ஒன்று நடந்தது. மீதியானின் வீரர்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்து தங்களுக்குள் சண்டையிடத் தொடங்கினர். போர்க்களத்தில் அவர்கள் இதற்கு முன்பு பார்த்திராத ஒன்று நடந்தது. இஸ்ரவேலர்களில் யாரும் தங்கள் சொந்த பலத்தாலும் போரை வென்றதாக சொல்ல முடியாது. இது கடவுளின் வல்லமையால் மட்டுமே வென்ற போர். எல்லோரும் ஒரு போரை சண்டையிடும் வீரர்களின் எண்ணிக்கை அல்லது பலத்தால் மட்டுமே வெல்ல முடியாது. ஆனால் கடவுளின் உதவியால் மட்டுமே வெல்ல முடியும். கிதியோனும் அவருடைய முன்னூறு வீரர்களும் இந்த உண்மையை நமக்கு சொல்கிறார்கள்.